நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்குங்க அப்பதானமாக புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபைவ் ஃபைசோன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரன்னிங் ஹவர்ஸ் முன்னூற்றி நாற்பது மணி நேரம் ஓடி இருக்கு டிஎன் நாற்பத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூரில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் நம்மளுடைய ட்ராக்டக் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே